ஓம் சாந்தி. कंबाइंड रूप की स्मृति से சதா விஜயி பனோ. இணைந்த ரூபத்தின் நினைவினால் சதா வெற்றியாளராக ஆகுங்கள். लोग कहते हैं जिधर देखते हैं उधर तू ही तू है, और हम कहते कि हम जो करते हैं, जहाँ जाते हैं, बाप साथ ही है, अर्थात तू ही तू है. உலக மக்கள் எங்கு பார்த்தாலும் இறைவா நீங்களே நீங்கள் தான் இருக்கிறீர்கள் என்கிறார்கள். நாமும் கூறுகிறோம், நாம் எங்கு சென்றாலும் என்ன செய்தாலும் தந்தை எப்போதும் கூட இருக்கிறார். அதாவது எங்கு பார்த்தாலும் அவரே தென்படுகிறார். जैसे कर्तव्य साथ है, ऐसे हर कर्तव्य कराने वाला भी सदा साथ है. எவ்வாறு காரியம் செய்வதற்கு கட்டுண்டிருக்கிறீர்களோ அதுபோன்று காரியத்தை செய்விப்பவரும் சதா கூட இருக்கிறார். கரன்ஹார் और கராவன்ஹார் தோனோ கம்பைன்ட் ஹேன். செய்பவர்களும் செய்விப்பவரும் இணைந்தே இருக்கிறார்கள். ஓம் சாந்தி.